திட்டக்குடி அருகே கண்டமத்தான் கிராமத்தில் கிராம சபை கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடி அருகே கண்டமத்தான் கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தில் காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சி.வே. கணேசன் கலந்து கொண்டார். இந்த கூட்டத்தில் ஊராட்சி வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒப்புதல் அளித்தல், கிராம வரவு செலவு திட்டத்திற்கு ஒப்புதல் அளித்தல், கிராம ஊராட்சியின் முந்தைய ஆண்டின் வரவு செலவு திட்டத்தை ஆராய்ந்து ஒப்புதல் அளித்தல், முந்தைய ஆண்டின் கிராம ஊராட்சி கணக்குகள் குறித்த தணிக்கை அறிக்கையை ஒப்புதல் அளித்தல், தூய்மை பாரத இயக்கம், HIV விழிப்புணர்வு உறுதிமொழி, நியாய விலை கடையின் சீரான உணவுப் பொருட்கள் வழங்கும் நடவடிக்கை எடுத்தல், முதியோர் ஓய்வூதியம், ஊனமுற்றோர்களுக்கான ஓய்வூதியம் பெற்றுத் தருதல் குறித்து விவாதங்கள் நடத்தப்பட்டன. ஊராட்சி ஒன்றிய பள்ளிகளில் அனைத்து குழந்தைகளையும் சேர்ப்பது, அவர்களின் வருகை மற்றும் பள்ளிகளின் வளர்ச்சி ஆகியவை குறித்து கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இதில் கடலூர் மாவட்ட கூடுதல் ஆட்சியர் சரண்யா, விருத்தாச்சலம் கோட்டாட்சியர் சையத் முகமது மற்றும் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் சுகுணா, ஊராட்சி மன்ற தலைவி சசிகலா, ஊராட்சி செயலாளர் முத்தழகன் மற்றும் கிராம மக்கள் கலந்து கொண்டனர். இதில் தங்கள் கிராமத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளை தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சரிடம் கோரிக்கை வைத்தனர்.
தொழிலாளர்கள் மற்றும் கொத்தடிமை தொழிலாளர்கள் ஒரு கிராம அளவில் இல்லை என்பதை.